இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுவதன் மூலம் ஒரு அதிசயம் உங்கள் வாழ்வில் நடக்கும். நீங்கள் நினைத்த வேலை, உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள், உங்களை ஏமாற்றியவர்கள் என அத்தனை பிரச்சனைகளுக்கும் பிரபஞ்சம் தீர்வு கொடுக்கிறது. நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வதற்கு முன்னால உங்க மனதை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. தொலைபேசியை பார்த்து கொண்டோ மற்றவரிடம் பேசிக்கொண்டு இந்த செயலை செய்வது என்பது கொஞ்சம் தவிர்க்கலாம். பிரபஞ்சத்துக்கு நன்றி கூற நாம் நேரம் கொடுக்கும் போதுதான் நமக்கு தேவையானவை பிரபஞ்சம் கொடுக்கிறது. நம் பிரச்சனைகளை நம்மிடமிருந்து விளக்குகிறது. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கண்களை மூடி தனியாக அமர்ந்து நான் சொல்வதை மீண்டும் சொல்லுங்கள் பிரபஞ்சத்திடம். என் வாழ்க்கையில் கிடைத்த சில அற்புத வாய்ப்புகளுக்காக நன்றி கூறுகிறேன். என்னுள் அன்பும் அமைதியும் நிறைந்து வழிகிறது. அதற்காக நன்றி கூறுகிறேன். நீங்க நினைச்சது இத்தனை வருடம் நடக்காமல் இருந்திருக்கலாம். இந்த பிரபஞ்சம் எனக்கு சக்தியை கொடுத்ததற்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பணங்களையும் எனக்கு கிடைக்க செய்தமைக்காக நன்றி பிரபஞ்சமே. யார் என்னை விட்டு சென்றாலும் என்னை ஒருபோதும் கைவிடாத பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நாளை செய்யவிருக்கும் கடமைகளுக்கு இன்றைய திட்டங்களை உருவாக்கும் சக்தியை கொடுத்ததற்காக மிக்க நன்றி பிரபஞ்சமே. என் உழைப்புக்கான என் வியர்வைக்கான வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்சமே, பல நாட்களாக எனக்குள் இருந்த மனக்கவலையை நீக்கியதற்கு நன்றி கூறுகிறேன். என்னை பாதித்த நோய்கள் எளிதில் என்னை விட்டு சென்றமைக்காக இந்த பிரபஞ்சத்திடம் நன்றி கூறுகிறேன். சிறு வெற்றிகளை நான் கண்டதற்காக நன்றி கூறுகிறேன். சிறந்த நிம்மதியான தூக்கத்தை கொடுத்து மிக்க நன்றி கூறுகிறேன். தூக்கத்தால் எனக்கு கிடைத்த பெரும் நிம்மதிக்காக நன்றி கூறுகிறேன். எல்லா நன்மைகளும் பிரபஞ்ச சக்தியால் என்னை தேடி வருகின்றன. எதிர்பாராத நன்மைகள் எனக்கு நடந்திருக்கிறது. இனியும் நடக்கும் என்ற நம்பிக்கையில் பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நான் எதிர்பார்த்ததை விட இந்த நாள் சிறப்பாக இருந்தமைக்கு நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. என் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருகிற பிரம்மசத்திரம் நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைத்த நல்ல பெற்றோர்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. இன்று யதார்த்தமாக வந்த ஆபத்துக்களை என்னிடமிருந்து விலகியதற்காக நன்றி கூறுகிறேன். என்றோ ஏதோ ஒரு தவறால் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லக்கூடிய என்னை இன்று வரை என்னை பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. எனக்காக புதிய வழிகளை தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நான் இன்று சந்தித்த வெற்றிகளுக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சத்துக்கு. என் மூளையில் புத்திசாலித்தனத்தை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. எனக்கு நல்ல மனைவி கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. எனக்கு அன்பான குழந்தைகளை கொடுத்தமைக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் எனது விருப்பங்களை பிரபஞ்ச சக்தியால் அடைய இருக்கிறேன். என் கட்டுப்பாட்டில் நான் இருப்பதற்காகவும் அந்த சக்தியை எனக்கு கொடுத்ததற்காகவும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். என் மனது கடல் போல அமைதி கொண்டுள்ளமைக்காக நன்றி கூறுகிறேன். இந்த அழகிய இரவின் மன அமைதிக்காக நன்றி கூறுகிறேன். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதனை கடந்து முன்னேற இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நான் மேலும் முன்னேற சிறந்த வழிகளை தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். மற்றவர்களுக்கு உதவுவதற்கான ஆற்றலை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறேன். எப்போதும் எனக்கு நல்லதையே செய்ய நினைக்கின்ற பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். என் வாழ்க்கையில் பிரபஞ்சம் அமைதியாக இருந்து அனைத்தையும் செய்ய உதவியாக இருப்பதற்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்ச சக்தியால் என் வாழ்க்கை முற்றிலும் மாறுகிறது. பிரபஞ்ச சக்தி எப்போதும் என்னுடன் இருப்பதற்காக பிரபஞ்சத்திடம் நன்றி வருகிறேன். எனது அனைத்து கனவுகளையும் எளிதாக நிறைவேற்றும் பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். இறந்து போன சக்தியை மீட்டு தருவதற்காக நன்றி கூறுகிறேன். பிரபஞ்ச ஆற்றல் என் மனக்கவலைகளை நீக்குவதற்காக நன்றி கூறுகிறேன். என் நலனுக்காக செயல்படும் பிரபஞ்சத்துக்காக நன்றி கூறுகிறேன். எனது முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெறுவதை உணர்கிறேன். பிரபஞ்சம் பேராற்றல் கொண்டது. பேராற்றல் கொண்டதால் நான் ஆற்றலை பெற்றுள்ளேன். அதனால் நன்றி கூறும் மனமும் பெற்றேன். இன்று நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சத்துக்கு எனக்கு கொடுத்த பேராற்றலுக்காக. எனது தோல்விகளிலிருந்து நான் கற்ற பாடங்களுக்காக நன்றி கூறுகிறேன். இன்றைக்கு நான் சந்தித்த மக்களுக்காக நன்றி கூறுகிறேன். என்னிடம் நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல இருப்பிடம் இருப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு இன்று கிடைத்த சிறிய சிறிய நன்மைகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. பிரபஞ்சமே, எனக்கு இன்று கிடைத்த நல்ல அனுபவங்களுக்கு நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்களை அமைதியாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். என் இன்று அனுபவித்த அமைதிக்காக நன்றி கூறுகிறேன். நன்றி கூறும் செயல் எனது மனமாக திகழ்கிறது. இன்று என் இலக்குகளை நோக்கி ஒரு படி முன்னேற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு புத்தகம் வாசிக்க நேரம் கிடைத்தமைக்கு நன்றி. அதனால் எனக்கு கிடைத்த அறிவுக்கு நன்றி. எனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பிற்காகவும் இந்த பிரபஞ்சத்திடம் நன்றி கூறுகிறேன். என்னை ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கை செய்யும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். என்னை ஒவ்வொரு நொடியும் கவனமாக இருக்க வைக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நான் எனது கண்ணியத்திற்கு நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சத்துக்கு. என்னை ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கை செய்யும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். என்னை ஒவ்வொரு நொடியும் கவனமாக இருக்க வைக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். நான் எனது கண்ணியத்திற்கு நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சத்துக்கு. எனக்கு இன்று கிடைத்த சிறிய சிறிய நன்மைகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. எனக்கு மன நிம்மதி தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். எனது அறிவுத்திறனை பெருக்கி கொடுத்தமைக்கே இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைத்த நிம்மதிக்காக நன்றி கூறுகிறேன். என் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நன்றி கூறுகிறேன். இன்று எனக்கு கிடைத்த அனைத்து நல்ல செய்திகளுக்காகவும் நன்றி பிரபஞ்சமே. என் ஆன்மீக வளர்ச்சிக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. என் ஆன்மீக வளர்ச்சிக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. நான் தற்போது எந்த நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்காக நன்றி கூறுகிறேன். என் உடலில் சக்திக்காக நன்றி கூறுகிறேன் பிரபஞ்சமே. பிரபஞ்சத்தின் சக்தி என்னை இதுவரை காத்தமைக்காக நன்றி கூறுகிறேன். எப்போதும் எனக்கு நல்லதையே செய்ய நினைக்கின்ற பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகிறேன்.